கொலுவில் தில்லுமுள்ளு வேலையை பார்க்க போகிற ரோகிணி, முத்துக்கிட்ட இருந்து ஆதாரத்தை திருட போகிற வித்யா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் மீனா நினச்சபடியே கொலுவை வீட்டில் நல்லபடியாக வச்சுட்டாங்க. இதில் மொத ஆளாக கலந்துக்கிறதுக்கு ரோகிணியினுடைய தோழி வித்யாவும் வந்துட்டாங்க. அத்தோட விஜயாவினுடைய தோழி பார்வதி அண்ட் பரதநாட்டியத்தில் சேர்ந்த மாணவர்கள் இந்த மாதிரி எல்லாருமே வந்துட்டாங்க. அத்தோட கொலுவுக்கு தேவையான ஏற்பாடுகள் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்ச நிலையில் பூஜையும் ஆரம்பிக்குது. அப்போது விஜயா பாட்டுக்கு நான் அடிமை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு ஏற்ப விஜயாவை பாட சொல்லி அண்ணாமலை ரசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் மற்றவங்க யாருமே விஜயா பாடுற வில்லு பாட்டை காது கொடுத்து கூட கேட்க முடியாத அளவுக்கு சகிச்சுக்கிட்டாங்க. இருந்தாலும் இந்த அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் மோர் கேட்டு விஜயாவை பாட சொல்லிக்கிட்டே ரசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படிங்கிறதுக்கு ஏற்ப சாமி பாடல்களை பாடி மீனா பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாரையுமே அசத்திட்டாங்க. இதுக்கிடையில் முத்து அண்டு மீனாவினுடைய ரொமான்ஸ் அண்ட் புரிதல் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட ரொம்பவே நிறைவாக கொண்டு போச்சு. ஆனால் இந்த ஒரு கொலு விஷயத்தை வச்சு ரோகிணி முத்துக்கிட்ட இருக்கிற வீடியோவை எடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. அதுக்காக வித்யா கிட்ட சேர்ந்து பிளான் பண்ணி தில்லுமுள்ளு வேலையும் பார்க்க போகிறாங்க. ஸோ அந்த வகையில் கொலுவில் பாட்டு பாடுறதுக்காக முத்துக்கிட்ட இருந்து ஃபோன் வாங்கி வித்யா சாமி பாட்டு போடுவாங்க. அப்போ நைஸாக முத்துவோட ஃபோனில் இருக்கிற மீனாவோட தம்பி திருடுன அந்த வீடியோவை ரோகிணியினுடைய தோழி வித்யா பார்த்தீங்கன்னா ஆட்டையை போடுறதுக்கும் பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது எதுவுமே நடக்காதபடி அங்கே ஒரு சில குழப்பங்கள் அண்ட் ஸ்ருதியால் முத்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் எஸ்கேப் ஆகிடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பதிலாக இந்த கொலுவில் ரோகிணி மாட்டுறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த பூஜைக்கு கிறிஷ் அண்ட் பாட்டியை கூட்டிகிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி முத்துவும் மீனாவும் முடிவெடுக்க போகிறாங்க. ஸோ அந்த வகையில் எப்படியாச்சும் மீனா கிறிஷை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஸோ இதன் மூலியமாக ரோகிணி சிக்கிறதுக்குமே வந்துட்டு வாய்ப்பு இருக்குது. பட் ரோகிணி பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் தெரியாமல் அவங்களுக்கு நடந்தாலுமே இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க உஷாராக தான் இருப்பாங்க. Because கிறிஷுவுக்கு தன்னுடைய அம்மா ரோகிணி தான் அப்படிங்கிற விஷயம் தெரியும். பட் இருந்தாலும் நான் தான் உன்னோட அம்மா அப்படிங்கிறத நீ யார்கிட்டயே சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கிறிஷ் கிட்ட ரோகிணி சொல்லி வச்சிருக்கிறதுனால கிறிஷுமே அந்த விஷயத்தை வெளிப்படுத்த போகிறது கிடையாது. அதே போல் ரோகிணியுடைய அம்மாவுமே இதை பெருசாக காட்டிக்க போகிறது கிடையாது. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாட்களாக கிறிஷை தத்தெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி மீனா அண்டு முத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடங்கி இருக்கிற நிலையில் இப்போ இந்த கொலு மூலியமாக மறுபடியும் இந்த விஷயம் வந்துட்டு விஸ்வரூபம் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் ரோகிணி பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் கிறிஷை அவங்க அம்மா ரெண்டு பேரையுமே சென்னையில் கூட்டி வச்சு வீடு பார்த்துருக்குறாங்க. அண்ட் அதே போல் கிறிஷை ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு உண்டான ஏற்பாடுகளையுமே அவங்க பண்ணிட்டு வராங்க. ஸோ அதனால் மேபி அந்த கொலுவில் மீனா கிறிஷ் அண்ட் அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வர்றதுக்கு முன்னாடியாவே ரோகிணி பார்த்தீங்கன்னா கிறிஷையும் அவங்க பாட்டியும் அந்த இடத்த விட்டே மா ஐ மீன் வேறு இடத்துக்கு ரீப்ளேஸ் பண்ணுறதுக்குமே பார்த்தீங்கன்னா நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ எனிவே என்ன நடக்க போகுது அண்ட் ரோகிணி இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே மாட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டா ரோகிணி பார்த்தீங்கன்னா மித் முத்து அண்டு மீனாவுக்கு வந்துட்டு இப்போ குடைச்சல் கொடுத்துட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.